வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வயிற்று அமிலத்தை குறைக்க பயன்படுத்தப்படும் ரானிடிடின் அப்படிங்கிற மருந்து இருக்குல்ல, அந்த மருந்தில் புற்றுநோயை உண்டாக்கும் என்டிஎம்ஏ அளவை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு அனைத்து மாநில மருந்து ஒழுங்குமுறை அமைப்புகளுக்கு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. மறுபடியும் சொல்லிடுறேன், வயிற்று அமிலத்தை குறைக்க பயன்படுத்தப்படும் ரானிடிடின் மருந்தில் புற்றுநோயை உண்டாக்கும் என்டிஎம்ஏ அளவை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு அனைத்து மாநில மருந்து ஒழுங்குமுறை அமைப்புகளுக்கு மத்திய மருந்து தர கட்டுப்பாட்டு அமைப்பு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், பிரதமர் மோடி அவர்கள் கங்கை கொண்ட சோழபுரம் வந்திருந்தார்ல, அப்போ கங்கையிலிருந்து எடுத்துட்டு வந்த அந்த புனித நீரை சிவபெருமானுக்கு ஊற்றி மகா அபிஷேகம் வந்து நடந்துச்சு. அந்த புகைப்படங்கள்லாம் வைரலாக ஷேர் ஆனிச்சா. திமுகவினர் சில பேர் என்ன ஷேர் பண்ணாங்கன்னா, இப்போ மட்டும் எப்படி கோவிலுக்குள்ள கேமராவை அனுமதித்தார்கள், சிவபெருமானை மோடி அவர்கள் வழிபடக்கூடிய புகைப்படம் வெளியே வந்திருக்கு, இப்போ மட்டும் எப்படி கேமராவை அலோ பண்ணாங்க, கோயிலுக்குள் இந்த நடைமுறை எப்படி நடந்தது, இப்போ மட்டும் ஆகம விதிகள் பாதிக்கப்படவில்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் கேட்குறாங்க சில திமுகவினர். திமுகவினருடைய இந்த கேள்விகள் பார்த்தீங்கன்னா மேலோட்டமாக பார்த்தா கரெக்டாக தானே கேட்குறாங்க. இப்போ தமிழகத்தில் பல கோவில்கள் இருக்குல்ல, அந்த கோவில்களுக்கு போனால் இங்கு கேமரா பயன்படுத்த அனுமதி இல்லை, படம் பிடிக்க அனுமதி இல்லை அப்படின்னு எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இங்கே மட்டும் எப்படி வந்து போட்டோ எடுக்கப்பட்டுச்சு, திமுகவினர் கேட்கறது சரிதானே அப்படின்னு மேலோட்டமாக பார்க்கும்போது தோணும். ஆனால் கொஞ்சம் ஆய்வு செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா, கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் இருக்குல்ல, அது ஏஎஸ்ஐ கண்ட்ரோல்ல இருக்கு. கங்கை கொண்ட சோழபுரம் கோவில் இருக்குல்ல, அது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுடைய கண்ட்ரோல்ல இருக்கு. இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால அங்கு ஆகம விதிகள் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறதான் உண்மை. ஏஎஸ்ஐ உடைய கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஆகம விதிகள் பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிறது யுனெஸ்கோவுடைய வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட் லிஸ்ட்ல ஒன்றாக இருக்கிறதுனால இந்த ரூல் வந்து அங்கே சூட் ஆகாது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, கனிமொழி அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து ஒப்பிட்டு ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. அதுக்கு கடும் எதிர்ப்புகள் பாராளுமன்றத்திலே முன்வைக்கப்பட்டிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கங்கை கொண்ட சோழபுரம் என்ற பெயரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எப்படி? கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற பெயரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா தமிழன் கங்கையை வென்றிருக்கிறான், தமிழன் கங்கையை வெல்வான் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. இதுக்கு பாஜக என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, எப்ப பார்த்தாலும் தமிழன் வடக்கன், தென்னிந்தியா வட இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு பிரிவினையே பேசிக்கிட்டே இருப்பீங்களா? நார்த்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே தமிழகத்தினுடைய இந்த கட்டிடக்கலையா இருக்கட்டும், தமிழகத்தை இந்தியாவுடைய ஒரு பகுதி, தமிழ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உலகத்திலேயே மிக தொன்மையான மொழி எங்க நாட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் மோடி அவர்கள் உலகத்துல எங்க சென்றாலும் சொல்றாரு. அப்போ அவங்க தமிழை தமிழகத்தை வேற ஒரு பகுதி அப்படின்லாம் பார்க்கல, இந்தியாவுடைய பகுதி, அங்கெல்லாம் இந்தியர்கள் அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் அதர் லாங்குவேஜ், தமிழன் வட இந்தியன். ஸோ இப்படி ஏன் வந்து பிரித்து பார்க்குறீங்க? இப்படி பிரித்து பார்க்கறதுனால தானே உங்களுடைய வார்த்தையில் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படிங்கிற பேரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், தமிழன் கங்கையை வென்றிருக்கிறான், தமிழன் கங்கையை வெல்வான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால தானே சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்க இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நெல்லையில ஆணவ கொலை ஒன்று நடந்திருக்கு பார்த்தீங்களா? கவின் அப்படிங்கிற ஒரு பையன் நல்ல ஜாப்ல இருக்காங்க, இருபத்தி ஆறு வயசாகுது, டிசிஎஸ்ல வந்து ஒர்க் பண்றான். வருஷத்துக்கு பன்னெண்டு லட்சம் ரூபா சம்பளம். அப்போ ஒரு மாசத்துக்கு ஒரு லட்சம் ரூபா சம்பளம் வாங்குறான். நல்லா படிச்சிருக்கான், யூனிவர்சிட்டியில் கோல்டு மெடலிஸ்ட்டு. அவன் ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணுடைய சகோதரன் இருக்கான் பார்த்தீங்களா, தம்பி, என் அக்காவை வந்து அவன் லவ் பண்ணது பிடிக்கல, ஏன்னா அவன் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுனால நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்களேன். கொலை செய்யப்பட்ட கவினும் அந்த கொலை செய்த சுர்ஜித்துடைய அக்கா இருக்காங்களே, அவங்க ரெண்டு பேருமே சின்ன வயசுல இருந்து ஒன்றா படித்தவங்களாம். சின்ன வயசுல ஒன்றா படித்தவங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கவின்குமாருடைய அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு முடியலை அப்படிங்கிறதுனால சித்தா ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வருவானா. அந்த ஹாஸ்பிட்டலில் அந்த பொண்ணு வந்து மருத்துவராக இருந்திருக்காங்க. ஸோ அதில் பழக்கம் ஏற்பட்டு, சின்ன வயசுலேயே ஃப்ரெண்ட்ஸு தான், அதில் வந்து பழக்கம் ஏற்பட்டு அது காதலாக மாறி டபுள் சைடு லவ் தான். இந்த கொலை செய்த சுர்ஜித் இருக்கான்ல அந்த பொண்ணுடைய தம்பி, அவன் என்ன வாக்குமூலம் கொடுத்துருக்கானா, என் அக்காவை சந்திப்பதற்காகவே வீட்டில் ஒருத்தருக்கு அது முடியலை இது முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவன் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. அந்த பையன் கவின்குமார் மாற்று சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால எனக்கு பிடிக்கல, எங்கள் அக்காவோட பழகிறது பிடிக்கல, அதனால தான் நான் கொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குமூலம் கொடுத்துருக்கான். இப்போது கொலை செய்யப்பட்ட கவின்குமாருடைய பெற்றோர்கள் ஆக்ஷன் எடுக்கணும். அந்த கொலை செய்த சுர்ஜித்துடைய பெற்றோர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேருமே காவல்துறையில் பொறுப்பில் இருக்காங்க, அவங்க மேலே தான் ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை முன்வைக்கிறாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டையும் பார்க்குறோங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.